ஹை வியூவர்ஸ், ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு இப்போதைக்கு காலி பண்ணுற மாதிரி இல்லைங்க. ஸோ என் பொண்ணு படிப்பு முடிக்கிற வரைக்கும் இன்னும் ஒரு 2 இயர்ஸ் இங்கேயே இருக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கும். ஸோ அந்த 2 இயர்ஸில் வந்து இந்த சின்ன குட்டியெல்லாம் வந்து நல்லா வளர்ந்துருவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பயம் இருக்காது. ஹவுஸ் ஓனரும் பார்த்துப்பாங்க கேர் பண்ணி. ஸோ அவங்களுக்கு என்ன சாதம் வச்சா போதும், பால் வச்சா போதுங்க. பெருசாக எதுவும் வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க. இங்கே பாருங்கள், ஒருத்தன் என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் அப்படி உக்காஞ்சா போதும் மடியில் ஏறி நல்லா லேண்ட் பண்ணிப்பார் அவர் டிக்கியை. இங்க பாருங்க, போ அண்ணா எல்லாம் விளையாடுறாங்களாம் பாரு, அதை தங்கச்சியெல்லாம். ஓடுங்க ஓடுங்க, போ அங்கே போ, போடா. பாருங்க, எப்போ பார்த்தாலும் இதே வேலையாக போச்சுப்பா இவங்களுக்கு. அதுவும் முக்கியமாக இவனுக்கு தான் இந்த வேலை, மடியில் படுக்கிற வேலை. மற்றவங்கெல்லாம் அழகாக அதாவது பாட்டுக்கு விளையாடிட்டு சாப்பிட்டுக்கிட்டு ஜாலியாக இருக்காங்க. நான் எங்கள் ஓன் ஹவுஸ்க்கு போகலான்னு இருந்தோம். ஸோ பாப்பாவுக்குமே ரொம்ப தூரமாகிடும் அவள் காலேஜ் போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இருக்கவே இருந்துட்டோம். இன்னும் ஒரு 1.5 இயர் தான், 2 இயர்ஸ் கூட கிடையாது. ஸோ நீங்கள் இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நோ ப்ராப்ளம், குழந்தைங்கள எல்லாரையும் நம்மளே பார்த்துக்கலாம். அந்த 2 சின்ன குட்டிங்க அதுங்களே வளர்ந்துருவாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, திரும்ப ப்ரெக்னென்ட் ஆகிருக்கா அவள். இந்த தடவை குட்டி போட்டதுன்னா அந்த அம்மாவை கூட்டிகிட்டு போய் ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலில் கருத்தடை பண்ணிட வேண்டியது தான். ஏன்னா அப்பப்போ குட்டி போட்டுகிட்டே இருந்தால் அதுங்களுக்கும் கஷ்டம் இல்லை. இங்கே பாருங்கள், இவன் என்ன பண்ணுறான், விரலை பிடிச்சி கடிக்கணுமா. ஏய் என்னடா பண்ணுற குண்டு பையா, இன்னும் அப்படியே பிடிச்சி நசைக்கிறேன் உன்னை. ஏஞ்சி போ போ, ஏஞ்சி போ, உன்னை போ. ஆமாம் தூக்குறோம் முடியல, போடா வலிக்க போகுது, போ போ. என்ன எல்லாரும் மேலே ஏதோ பார்த்துட்டு இருக்காங்க, என்னன்னு பார்ப்போமா? என்ன பார்க்குறீங்க 4 பேரும் மேலே? அம்மா வந்திருக்காளா என்ன? அவள் காலையில் வந்தாங்க, அந்த அம்மாவுமே வந்து கேரிங்காக இருக்காங்க. ஸோ அது எங்கே குட்டி போட போகுதுன்னு தெரியல. 2 பேருமே குட்டி போடுற ஸ்டேஜில் இருக்காங்க. இந்த வாண்டு பையன் ரொம்ப சேட்டைக்காரனாக இருக்கான், செம்ம சேட்டையாக இருக்குது. பாருங்க என்ன சேட்டை, குடு இந்தா. யார் வந்திருக்கான்னு தெரியல, வாலாடிட்டு இருக்கு. ஓ காக்காவா? ஒச்சு நாய் பத்தியா அங்க? இங்கே பாருங்க, இவங்களுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனையே வரும். நாய் வருது பார்த்தீங்களா? இது இந்த ஒரு நாய் மட்டும் அந்த பூனைங்களை பார்த்தா ஏனே தெரியல, எல்லாத்தையும் துரத்த ஆரம்பிச்சிருது. ஓடிடுச்சு, காக்கா மட்டும்தான் சாப்பிடுது. இங்கே பாருங்க, இவன் என்ன பண்ணுறான், நைட்டியை பிடிச்சி மேலே ஏறணுமா? நீ மேலே ஏறினன்னு வச்சுக்கியோ உன்னை கவ்விக்கிட்டு போயிடுவாங்க, பரவாயில்லையா? கவ்விட்டு போயிடுவாங்க, பரவாயில்லையா? கை கொடு, ஷேக்கன் கொடுங்க அம்மாவுக்கு. சிக்கன் சிக்கன் ஷேக்கன்யா.
சேக்கன் கொடுன்னா அடிக்கிற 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 அடிக்கிற. வாண்டு குட்டியாகுதுங்க இது, ரொம்ப செல்ல குட்டியாகுதுங்க. எல்லாருக்கும் செல்லமாயிடுச்சு இது. இவர் பாருங்க இங்கே பயந்தாங்கோலி. அப்படி இருந்தும் ஏந்து ஓடுறாரு. என்னமோ ஃபஸ்ட்டு வீர சூர அப்படியே வீரன் மாதிரி. அவ்வளோதான். இந்த அம்மா இங்கே டயர்டாகி படுத்துட்டாங்க. இவர் இங்கே இனிமேல் கொஞ்ச நேரம் படுத்துப்பார். வாசப்படியில் இருக்க குங்குமத்தெல்லாம் பூசிக்கிட்டு ஜாலியாக. என்ன அவங்கள மட்டும் தொடுறேனா? சரி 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 சரி. இவன் மட்டும் கொஞ்சம் பயப்படுங்க. கையை பிடிச்சி என்ன பண்ணுறான்? இவன் மட்டும் பயப்படுவா. தொடுறதுக்கு முன்னாடியே ஓடிடுவா. ஏன் நான் எதுவும் பண்ண மாட்டேன் அவட்டும். என்னமோ உடம்பு சரியில்லையோ என்னமோ தெரில, ஒரு மாதிரியாகவே இருக்குது டயர்டாக. கொஞ்சம் எலக்ட்ரால் பவுடர்லாம் போட்டு பால்லாம் ஊற்றி வச்சா கொஞ்சம் எனர்ஜி ஆகிடுவாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வாண்டு சும்மா இருக்க மாட்டேது, எல்லாரையும் டார்ச்சர் பண்ணுது. ஸோ இவங்களை கூட்டிகிட்டு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ ஒரு வழியாக வந்து 1.5 வருஷம் இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியாச்சு. பாய் சொல்லிடலாமா வியூவர்ஸ்க்கு? டாட்டா பாய் சொல்லு. பாய் சொல்கிறோம், பாய் சொல்கிறோம். குண்டு பையா இவாண்டு. இது எப்போ பார்த்தாலும் கிருஷ்ணர்கிட்ட முறையிட்டுட்டு இருக்கோங்க. கிருஷ்ணர் ஃபோட்டோ வந்து ஒட்டி வச்சுருப்பாங்க ஹவுஸ் ஓனரு. ஸோ அந்த ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டு உக்காந்துட்டு ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாள். எனக்கே ஆச்சரியமாக இருக்கும், ஏன் அப்படின்னு தெரில, என்ன தான் பேசுவானும் தெரியல, அவங்க பாஷை நம்மளுக்கு புரியல.